Audio Jungle.
Hi hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இயற்கையான முறையில் வயிற்றை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மாதத்தில் ஒரு முறை நம்ம இந்த மாதிரி வயிற்றை நல்லா சுத்தம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத கொழுப்புகள் வந்து நம்மளோட வயிற்றில் தங்காது. இப்போ நாம் அந்த ட்ரிங்க் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு 250 மில்லி இளஞ்சூடான வெந்நீர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கல் உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் நல்லா கரையணும், கல் உப்புலாம் அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஆஃப் லெமனை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த ட்ரிங்க் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி குடிக்கலாம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல நம்ம இது ஒரு 6 மணியை போல் நம்ம குடிச்சிடலாம். அது சண்டே அந்த மாதிரி லீவ் டேஸில் குடிக்கிறது நல்லது. ஏன்னா இதை குடித்து ஒரு 1 ஹவருக்குள்ளே நம்ம வந்து ஒரு 4 or 5 times வந்து நம்ம டாய்லெட் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம லீவ் டேஸில் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ட்ரிங்க் வந்து அல்சர் உள்ளவங்க, அதுக்கப்புறம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் இந்த ட்ரிங்கை குடிக்காதீங்க. ஏன்னா நம்ம அதிகமாக இதில் வந்து சால்ட்டு சேர்க்குறோம், அதே நேரத்தில் லெமன் வேறு சேர்க்குறோம். இது எல்லாத்தையுமே வெறும் வயிற்றுல குடிக்க போகிறோம். அதனால் நம்மளோட உடம்பு நல்லா நார்மலாக இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணலாம். இதை குடித்தது சில பேருக்கு வாமிட் வர மாதிரி இருக்கலாம், தலை சுற்றலாம். அதனால தான் லீவ் டேஸில் வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கப்போ இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.